வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நாங்கள் ஜாமீன் கொடுப்பது குறித்து முடிவெடுக்கப் போகிறோம் என்று அமலாக்கத்துறையை பார்த்து இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் பரபரப்பாக ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறது. அடுத்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் உங்களுக்கு டைமு, எலெக்ஷன் வருது, அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், எனவே அவருக்கு இடைக்காலமாக ஜாமீன் கொடுத்து பிரச்சாரம் செய்வதற்கான ஏற்பாடுகள், அதை கேட்பதற்கான உரிமை என்பது அவருக்கு இருக்கிறது, நாங்கள் கொடுக்க போகிறோம் என்பதுதான் இன்றைக்கு இந்தியா முழுக்க பரபரப்பான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. மோடி அரசு என்ன காரணத்திற்காக கெஜ்ரிவாலை சிறையில் வைத்தார்களோ அது அது வந்து அதில் அவர்கள் தோற்று போக போகிறார்களா? களத்துக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்ய போகிறாரா அரவிந்த் கெஜ்ரிவால்? உச்சநீதிமன்றம் என்ன அளவில் நீங்க இதை வேணுங்கனே இந்த வழக்கு விசாரணையை தள்ளிக்கொண்டே போனால் நாங்கள் ஜாமீன் கொடுக்க வேண்டியிருக்கும் என்று சொன்னதனுடைய பின்னணி என்ன? உச்சநீதிமன்றம் இந்தியாவினுடைய கடைசி சாமானியனின் நம்பிக்கையை காப்பாற்றப் போகிறதா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுகிறார். தேர்தல் வரப்போகிறது, அதனுடைய நோட்டீஸ் அப்படிங்கிற விஷயங்களை பார்த்ததும் அவரை அமலாக்கத்துறை கைது செய்து சிறையில் வைத்திருக்கிறது. இவர் வெளியில வருவார் மாட்டார். ஏன்னா கெஜ்ரிவால் அடுத்தடுத்த கோர்ட்டுக்கு போறார். முதல்ல டெல்லியில ரோஸ் அவென்யூ கோர்ட்டுக்கு போனார், அதற்கு பிறகு ஹை கோர்ட்டு, இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டார். கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், என்னை கைது பண்ணது சட்டவிரோதம், நான் வந்து அந்த கைதையே எதிர்க்கிறேன் அப்படின்னு தான் அவருடைய தரப்பாக இருக்கிறது. ஏனென்றால் கெஜ்ரிவாலினுடைய அரசியல் சாதுரியம் என்ன அப்படின்னா, எனக்கு பெயில் கொடுங்க அப்படின்னு நான் போய் பெட்டிஷன் போடுறேன்னா கைது செய்ததை ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக வந்துவிடும். அப்போ கைது செய்ததையே நான் ஏற்றுக்க மாட்டேங்கிற ஸ்டாண்டு தான் பொலிட்டிக்கலாக தனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு கெஜ்ரிவால் நினைக்கிறாரு. இந்த சூழலில் தான் வழக்கு இப்போது உச்சநீதிமன்றம் போயிருக்கிறது. நம்ம பார்க்கிறோம், லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. We may consider question of interim bail for Arvind Kejriwal because of elections. தேர்தல் நடைபெறுகிற காரணத்தினால் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் கொடுப்பது என்கிற கேள்வி குறித்து நாங்கள் ஆராய வேண்டியிருக்கும். Supreme court டெல்ஸ் இடி, அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது அப்படின்னு நம்ம முதல்ல குறிப்பிட்ட அந்த செய்தியை பார்க்குறோம். என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். எலெக்ஷன்ஸ் வருது, அதனால இப்போ என்னன்னா கெஜ்ரிவாலுடைய வழக்கு போகிறது. டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் கெஜ்ரிவாலுக்காக ஆஜராகி பலவிதமான கேள்விகளை இன்றைக்கு அமலாக்கத்துறையை நோக்கி எழுப்பியிருக்கிறார். இதை விட முக்கியம், ஜட்ஜஸ் அஞ்சு கேள்வி அமலாக்கத்துறையை பார்த்து கெஜ்ரிவால் கேஸில் கேட்டிருக்கிறாங்க. இப்படி கேள்விக்கு மேலே கேள்வி வரும்போது அமலாக்கத்துறை பதறுகிறது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வழக்கமாக போலீஸ் தரப்பு, அது என்ன விசாரணை ஏஜென்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி அரசியல் ரீதியாக கைது பண்ணும்போது ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கிறவர்களை அந்த வழக்கு விசாரணையை முடிஞ்ச வரைக்கும் இழுக்க பார்ப்போம் என்று இழுப்பார்கள். இது வந்து காலத்தை நேரத்தை இழுப்பது அப்படிங்கிறத ஒரு டெக்னிக்காகவே செய்வார்கள். உதாரணத்துக்கு சந்திரபாபு நாயுடுடைய வழக்கு இருந்தது. அவர் கைது செய்யப்படுகிறார். ஒய் எஸ் ஜெகன்மோகன் சார்பில் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழைய ஊழல் வழக்கு அப்படிங்கிறாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து ஆட்சி முடியக்கூடிய காலகட்டத்தில் அதை எடுக்கிறாங்க, தூசு தட்டப்படுகிறது. அது அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது இவங்க தரப்புல முடிஞ்ச வரைக்கும் அது எவ்வளோ இழுக்க முடியுமோ இழுக்க பார்த்தாங்கிறது சமீபத்திய உதாரணம். அப்போ அப்படி இருக்கும் பொழுது இப்படியான டெக்னிக்கு கெஜ்ரிவாலுக்கு பண்ணோம்னா அந்த வழக்கு விசாரணை நடந்துட்டே இருக்கிறதுக்குள்ள தேர்தல் முடிகிற வரைக்கும் இழுத்துருவோம் அப்படின்னு பார்த்தாங்க. ஜட்ஜி தெளிவாக சொல்லிட்டாரு, உங்களுடைய சப்மிஷனை நீங்கள் வெள்ளிக்கிழமை வைத்தாக வேண்டும், அதுக்கு மேலெல்லாம் உங்களுக்கு டைம் கொடுக்க முடியாதுன்னு. இரண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா மற்றும் ஜஸ்டிஸ் தீபங்கர் தத்தா ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு கிட்ட இந்த வழக்கு வருகிறது. வரும் பொழுது ஒரு விஷயத்தை அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, நீங்கள் இழுக்கிறீங்க, டைமை வந்து முடிஞ்ச மட்டும் கொண்டு வரீங்க, இன்னைக்கு ஒரே நாளில் உங்களுடைய ஆர்குமெண்ட்ஸை முடிங்கன்னு நாங்கள் சொன்னோம். ரெண்டு மணிக்கு இந்த ஆர்குமெண்ட்ஸ் தொடங்குகிறது. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆர்குமெண்ட்ஸ், ரெண்டு ரெண்டரை மணி நேரம் போச்சு. முடிச்சாலும் இன்னமும் இடியினுடைய தரப்பில் ஆஜராக இருக்கக்கூடிய கூடுதல் solicitor general S V Raju சமிஷனை முடிக்கல. இன்னமும் அதனுடைய வாத பிரதிவாதங்கள்ல அவங்க தரப்புல இந்த லா பாயிண்ட் அந்த லா பாயிண்ட்னு அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காப்ல அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போதுதான் குறுக்கிட்டு ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா சொல்லுகிறார், it appears we Khan complete. இன்னைக்கு இந்த கேஸில் நீங்கள் முடிக்கிற மாதிரி தெரில. முடிச்ச பிறகு எதிர்த்தரப்பில் அங்கே வாதம் இருந்தால் அபிஷேக் மனு சிங்வி வைக்கணும். We will post it on Tuesday morning itself. செவ்வாய்க்கிழமை அதிகா காலை கோர்ட்டு ஓப்பன் ஆனதும் காலையிலே இந்த கேஸை நாங்கள் முதல்ல வைக்கிறோம். ராஜு, ஒரே விஷயம்தான், நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், அதை தாண்டி நீங்கள் டைம் எடுப்பீங்க அப்படின்னு வந்தது. If it is going to take time, it does appear it may take time. இப்போ பார்க்கும்போது இன்னும் நிறைய டைம் எடுப்பீங்கன்னு தெரியுது. அப்படி போகிற பட்சத்தில் நாங்கள் then consider the question of interim bail, இடைக்கால ஜாமீன் கொடுப்பது பற்றி நாங்கள் முடிவெடுத்தே தீருவோம். ஏனென்றால் we may hear on that part of because of elections. அவரே கோரலனாலும் அப்படி ஒரு கோரிக்கையை அவர்கள் வைக்கும் பொழுது, அவருடைய உரிமைன்னு வரும் பொழுது தேர்தலுக்காக நாங்கள் சம வாய்ப்பை ஏற்படுத்த இதை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு ஆர்குமெண்ட் முடியும் பொழுது சஞ்சீவ் கண்ணா அவர்கள், அந்த ரெண்டு ஜட்ஜில் அவர் தான் சீனியர் ஜட்ஜு, சந்திரசூட்டுக்கு பிறகு இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஆகக்கூடியவரும் இதே ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா தான். அவர் சொல்லுகிறார். ஸோ ஆமா, இப்போ என்ன பண்ணுறாங்க, ஆம் ஆத்மி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணணும், ஏன்னா இடி பண்ணணும் இல்லையா, இவருக்கு பெயில் கொடுக்காதீங்க. ஏன்னா அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. கெஜ்ரிவாலுக்கு நீங்கள் பெயில் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு பெயில் கொடுத்தீங்க, யார்? ஆம் ஆத்மியினுடைய எம்பியாக இருந்த சஞ்சய் சிங். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா உள்ளுக்குள்ளே இருக்கிறாரு. அவர் யாருக்கிட்ட காசு வாங்கினாரு, அந்த காசை யார் கொடுத்தா கேட்டால் ஒருத்தர் அப்ரூவர் ஆயிட்டாருங்கிறாரு. அப்ரூவர் ஆனவர் யார்கிட்ட இருந்து காசு வாங்கி கொடுத்தாங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அதில் மணி இன்வால்வ் ஆயிருக்கா, லாண்டர் ஆச்சா, அது கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்துனாங்களா, பொது பொருளாதாரத்தில் கிடந்தாங்களா, எதுக்குமே டேட்டா கிடையாது. குற்றச்சாட்டை மட்டும் வச்சுட்டு ஒன்றரை வருஷமா உள்ள வச்சிருக்கீங்கன்னு மூன்று நீதிபதிகள் அமர்வு, இந்த ரெண்டு ஜட்ஜஸ் இல்லாமல் இன்னொருத்தர் இருந்தார். அதில் மூன்று நீதிபதிகள் அமர்வு அவருக்கு பெயில் கொடுத்துட்டாங்க. பெயிலில் போனவருக்கு இந்த வழக்கு குறித்து எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொன்னாங்க, அதனுடைய கிரெடிட்ஸை. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறார். கெஜ்ரிவால் கைதில் தொடங்கி அவருடைய வழக்கு வரைக்கும் எல்லாத்தையும் ரொம்ப ஆவேசமாக சஞ்சய் சிங் ஒரு ஸ்டார் ஸ்பீக்கராக மாறி ஆம் ஆத்மிக்காக ரொம்ப ஆவேசமான பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார். இப்போ இவர் அமலாக்கத்துறை சார்பில் ஆஜராகின சாலிசிட்டர் ஜெனரல், இது கூடுதல் சாலிசிட்டர் ஜெனரல் சொல்றாரு, நீங்க இதே மாதிரி தான் அவருக்கு பெயில் கொடுத்தீங்க, அவர் வெளியில போய் இன்னைக்கு என்னெல்லாம் பேசுறாரு பாருங்க அப்படின்னுட்டு இந்த சின்ன பசங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க இல்லையா, பாருங்க பாருங்க என் முட்டாயை பிடிங்கிட்டாங்க, பல்பத்தை பிடிங்கிட்டாங்கிற மாதிரி அவர் இன்னைக்கு வெளியே போய் என்னெல்லாம் பேசுறாரு பாருங்க, பெயில் நீங்க தான் கொடுத்தீங்க அப்படின்னுட்டு look at the kind of statements he is making, அவர் என்னவெல்லாம் பேசுகிறார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு கம்ப்ளைண்ட்டை இவர் ரைஸ் பண்றாரு. ஜஸ்டிஸ் கண்ணா, சஞ்சீவ் கண்ணா ஒரு விஷயத்த சொல்றாரு, நாங்கள் இடிக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்குறோம் இந்த வழக்கில், நீங்கள் இதில் சம்பந்தம் இல்லாமல் இன்னொரு வழக்கை கொண்டு வரீங்க, இந்த வழக்கில் உங்களுக்கு கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் கொடுக்கலாமா கூடாதாங்கிறதுக்கு உங்களுடைய கருத்தை கேட்குறோம். ஏன்னா நீங்கள் தான் கைது பண்ணுறதுக்கான ஏஜென்சியாக இருந்து விசாரணை அமைப்பாக கைது பண்ணியிருக்கிறீங்க, இதில் உங்களுக்கு என்ன கருத்தோ அதை நீங்கள் சொல்லணும். ஒப்பீனியன் என்ன, இதுக்கு முன்னாடி போனவர் அப்படி பண்ணிட்டார், இதெல்லாம் விஷயம் இல்லை. We are not commenting on it either way. நாங்கள் அதை சரின்னு பேசல தப்புன்னு பேசல, இந்த வழக்கை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய ஒப்பீனியன் நீங்கள் சொல்லுங்கள், கொடுக்கறதா இல்லைங்கிறத நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம், அது கோர்ட்டினுடைய டிஸ்கிரிஷன். நீங்கள் இதே போல் வேற ஒரு வழக்கில் நடந்துச்சு, அவருக்கு நீங்கள் பெயில் கொடுத்தது தப்பாக போச்சுன்னு எங்களுக்கு பாடம் எடுக்காதீங்க அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. Just one more thing, please also take instruction because of the position he holds, whether he should be signing official files, Khanna told. அதாவது இன்னைக்கு அவர் கைது நீங்கள் பண்ணி வச்சிருந்தாலும் கூட அவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார், அரசனுடைய கோப்புகள் அவர் பார்க்க வேண்டியிருக்கு, அதில் அவர் கையெழுத்து போட வேண்டியிருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கிறது. அதெல்லாம் ப்ராப்பராக நடக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க, அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க என்று ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அமலாக்கத்துறை தரப்புக்கு தெரிவித்திருக்கிறார். அதே போல் எப்போ எலெக்ஷன் வருது அப்படிங்கிறதையும் சஞ்சீவ் கண்ணா கேட்டிருக்கிறார். இருபத்தி மூணாம் தேதி தான் டெல்லியில் ஏழு தொகுதிகளுக்கும் தேர்தல், ஆறாவது கட்ட தேர்தல். அதுக்கப்புறம் ஜூன் ஒன்றாம் தேதி கடைசி கட்டம், ஏழாவது கட்ட தேர்தல். ஸோ இருபத்தி மூணு வருது அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே, செவ்வாய்க்கிழமையே நம்ம இதை முடிஞ்ச மட்டும் முடிக்க பார்த்துடலாம் அப்படின்னு அவர் பதிவு செய்திருக்கிறார். செவ்வாய் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த மாதத்தினுடைய ஏழாம் தேதி வருகிறது. ஸோ ஏழாம் தேதி காலையில் கெஜ்ரிவாலுக்கான பெயில் குறித்து நமக்கு ஒரு ஒரு கிளியர் கட்டான விஷன் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்வி தரப்பில் பல முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்து முன்னாடி வச்சிருக்கிறாங்க. இடி வந்து இவருக்கு சம்மன் பண்ணும்போது அவர் வந்து அக்யூஸ்ட் அப்படின்னு குறிப்பிடவே இல்லை அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். ஏன்னா மார்ச் பதினாறு வரைக்கும் அவருக்கு சம்மன் வருது, அவர் அக்யூஸ்டுன்னு கூப்பிடல. அப்போ மார்ச் பதினாறு வரைக்கும் அக்யூஸ்டு இல்லாமல் இருபத்தொன்னாம் தேதி கைது பண்ணும்போது அவர் அக்யூஸ்டாக மாறிவிட்டாரா அப்படின்னு டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி எழுப்புகிறார். அதே போல புதிதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடக்கத்தில் என்ன ஆவணங்கள் இருந்ததோ அதே ஆவணங்கள் தான் அமலாக்கத்துறையிடம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது. அப்ப கடந்த ஒன்றரை வருஷமா ஏன் நீங்கள் கைது பண்ணலை, இப்போ மட்டும் உங்களுக்கு கைது பண்ணணும்னு தோணுது அப்படின்னா புதிய ஆவணங்கள் வராமல் எப்படி இவர் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறார், குற்றவாளி நீங்கள் கைது பண்ணி கைது பண்ணால் நீங்கள் அப்பவே பண்ணியிருக்கணும்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் எழுப்புகிறார். As per their own understanding பதினாறு மார்ச் வரைக்கும் நான் அக்யூஸ்டு கிடையாது, ஏன்னா என்னை கைது பண்ணல, அரெஸ்ட்டுக்கான கா தேவையே ஏற்படலை, எல்லா எவிடன்ஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடியே உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஆனால் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கடைசியாக நீங்கள் கொண்டு வந்த ஆவணங்கள்ங்கிறது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்படி இருக்கும்போது இந்த அஞ்சு நாளைக்குள்ளே எனக்கு நான் எப்படி உங்களுக்கு குற்றவாளியாக தெரிந்தேன் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க அவர்கள். அதே போல் நீங்கள் நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி வழக்கில் வந்த சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் அதனுடைய விஷயங்களை மேற்கோள் காட்டியும் இவர்கள் இன்றைக்கு வாதாடி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். கூடுதலாக பெஞ்ச் வந்து political party is not covered under section seventy P M L A அப்படிங்கிற விஷயத்தை சந்தேகத்துக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, இப்போ இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலே இல்லாத வகையில் ஒரு பணத்தை, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குற முயற்சியில் இது வரைக்கும் தனி மனிதர்கள் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அரசு அதிகாரிகள் அல்லது பெருமுதலாளிகள் அல்லது இந்த மாஃபியா கேங்கு ஏதோ அந்தஸ்தில் இருக்கிறவங்களாம் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்சியே வந்து கருப்பு பணத்தை வெள்ளையாக்குச்சு அப்படின்னு இது வரைக்கும் வந்ததில்லை. ஆனால் முதல் முறையாக ஆம் ஆத்மியின் மீது அப்படி ஒரு குற்றச்சாட்டை வைத்து அவர்களை மொத்தமாக காலி பண்ணுறதுக்கான வேலை தான் இப்போதைக்கு நடந்து கொண்டிருப்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அப்படி கொண்டு வர முடியாது அப்படின்னு அபிஷேக் மனு சிங்வி செக்ஷன் பிஎம்எல்ஏ செக்ஷன் செவன்ட்டியை அவர் குறிப்பிடுகிறார். பெஞ்ச் வந்து அதில் சில சந்தேகங்களையும் எழுப்பியிருக்கிறார்கள். அப்படி கொண்டு வரலாமா கூடாதா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமாக இருக்கிறது என்பது அந்த இடத்துல ஒரு லீகலான ஆர்குமெண்ட்டாக வந்துருக்குது. ஏன்னா இது ஒரு காலகட்டத்திற்கு பிறகு உடைக்க முடியாவிட்டால், இப்படி ஒரு அட்டம்ப்டை முதல் முறையாக பண்ணும்போதே உடைக்காம விட்டுட்டோம்னா நாளைக்கு பிஎம்எல்ஏ சட்டத்தை வைத்து எந்த கட்சியின் மீது வேண்டுமானாலும் இப்படியான விஷயங்களை போட்டு கட்சியில் இருக்க அத்தனை தலைவர்களையுமே கைது செய்து உள்ள தூக்கிட்டு போகலாங்கிறதுக்கு ஒரு மோசமான முன்னுதாரணமாக இந்த வழக்கில் இவர்கள் குற்றம் சாட்டியிருப்பது வந்துவிடும் என்பதனால் உச்சநீதிமன்றம் அதில் கொஞ்சம் கான்சியஸாகவே எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ கெஜ்ரிவால் வெளியில் வருவது என்பது கிட்டத்தட்ட அதற்கான பச்சை கொடியாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றம் தன்னுடைய உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி குறைந்தபட்ச ஒரு விஷயத்தை உறுதி பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பது செவ்வாய்க்கிழமை தெரிஞ்சிடும். இதுல வந்து ஐந்து முக்கியமான கேள்விகளை உச்சநீதிமன்றம் இதற்கு முன்பாக எழுப்புச்சு நம்ம சொன்னோம் இல்லையா? அதுக்கு தான் ஏவி இது எஸ் வி ராஜு அவர்கள் அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல் வந்து தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களை இன்னைக்கு சப்மிஷனாக வைத்திருக்கிறார். அந்த ஐந்து முக்கியமான கேள்விகளில் மொதல் விஷயம், எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி எதுக்கு அவரை கைது பண்ணீங்க? The timing of the arrest அப்படிங்கிறதே சஸ்பீஷியஸாக இருக்கிறது, சந்தேகத்தை கிளப்பக்கூடியதாக இருக்கிறது. இந்த இடத்துல தான் அபிஷேக் மனு சிங்வி பேசிய அந்த விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். நான் வந்து மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கைது செய்ய வேண்டிய லெவலுக்கு இல்லை, குற்றவாளின்னு தெரியல. எலெக்ஷனுக்கான விஷயங்கள் வந்த உடனே எப்படி மார்ச் இருபத்தொன்னு என்னைய கைது பண்ணணுங்கிற உங்களுக்கு தோணுது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? டைம் ஆஃப் அரெஸ்ட், எலெக்ஷன் வர நேரத்தில் கைது பண்ணுறீங்கன்னா என்ன காரணம்? ஒன்று. ரெண்டாவது, time gap between initiation of proceedings and action of arrest etcetera. இந்த வழக்கில், அதாவது டெல்லியில் மதுபான கொள்கை அதை வகுப்பதில் முறைகேடு நடந்திருக்கிறது, அதுக்கு புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்கள் இப்போ மணிஷ் சிசோடியாலாம் கிட்டத்தட்ட ரெண்டாம் ஆண்டு சிறைக்கு போய் ரெண்டு வருஷங்கிற விஷயத்துக்கு வந்துடும். ட்ரையல் நடந்துச்சா, குற்றவாளி நிரூபிச்சாங்களா, வேற ஏதாவது ஆவணங்கள் சப்மிட் பண்ணாங்களா, இடைத்தரகர்களை பிடிச்சாங்களா, லஞ்சம் கொடுக்க விரும்பிய மதுபான கம்பெனிகளை பிடிச்சி உள்ளே கொண்டு வந்தாங்களா, இது எதுவுமே நடந்ததானா இல்லை. ரெண்டு வருஷமாக எப்படி இந்த யூஏபிஏன்னு சொல்லக்கூடிய தேசிய பாதுகாப்பு சட்டம்னு சொல்லிட்டு பல பேர் ட்ரையலே நடத்தாமல் உள்ளே வச்சிருக்காங்களோ அப்படிதான் மணிஷ் சிசோடியாலாம் உள்ளே இருக்காப்புல. இதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சய் சிங் இப்போ பெயிலில் வந்திருக்கிறாப்புல, அவருக்கு முன்னாடி கைதானவர்கள் இருக்கிறார்கள். கெஜ்ரிவால் இப்போ உள்ள போயிருக்கிறாரு. அந்த பக்கம் பார்த்தா ஹேமந்த் சோரன், அது வேற ஒரு வழக்கு. இப்படி நீங்கள் மாச கணக்கில் வருஷ கணக்கில் உள்ள வச்சிருப்பீங்க. நியூஸ் கிளிக்கினுடைய பிரபீர் புர்காயஸ்தா அவர் அவர் பிஎம்எல்ஏ கை இது கைதாகலைனாலும் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளிலிருந்து வந்த முதலீடுகள் அது சார்ந்து அதுவே வந்து கிட்டத்தட்ட தேச பாதுகாப்புங்கிற ரேஞ்சுக்கு. ஆனால் எமர்ஜென்சியின் போதும் கைதாகி அப்போ அவர் மாணவர் அமைப்பாளராக இருந்து கைதானார், இப்பவும் கைதாகி இருக்கிறார் அப்படின்னா இந்திய ஜனநாயகம் ஒரு ஒரு வெளிப்படையான அல்லது அரசை கேள்வி கேட்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கிறது அல்லது இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு முறை கேள்விகளை விரும்புகிறதா என்பதற்கு திரு பிரபீர் புர்காயஸ்தாவினுடைய கைது ஒரு உதாரணமாக இன்றைக்கு இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கும்போது நீங்கள் ஆரம்பிச்சா அப்பயே கைது பண்ணியிருக்கணும்ல, இத்தனை வருஷமா கெஜ்ரிவால் எதுக்கு விட்டு வச்சிங்கிற கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. மூன்றாவது, threshold under section nineteen of P M L A which cast onus on to prosecution and not on accused is fairly high, whereas under section forty-five shift on to accused. Uh, so how do we interpret it? Do we make the threshold much higher and ensure the standard is same? அதாவது பிஎம்எல்ஏல ரெண்டு சட்டப்பிரிவுகள் இப்போ சர்ச்சைக்குள்ளாக இருக்கு. சட்டப்பிரிவு பத்தொம்போதின் படி அரசு தரப்பு இருக்கு இல்லையா, அதாவது புலனாய்வு அமைப்பு, அவர்கள் தான் இவர் குற்றவாளி என்று நிரூபிப்பதற்கான ஒரு ஸ்பேஸ் இருப்பதாக கடமையாக வரையறுக்கிறது. அதே செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் குற்றம் சாட்டப்பட்டவர் தான் தான் குற்றவாளி இல்லை நிரபராதி என கன்வின்ஸ் செய்து கேஸ்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு அதே பிஎம்எல்ஏவினுடைய செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த பக்கம் திரும்புகிறது. இப்போ இதில் எதை நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஆக்சுவலாக இதை உடச்சோன்னா பல விதமான பேர் இன்றைக்கு சிறையில் பொலிட்டிக்கல் பிரிசனராக பிஎம்எல்ஏல இருக்கக்கூடிய பலரும் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது கைகூடி வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா நீங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர் தான் குற்றவாளி இல்லை என கன்வின்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட் வந்து ஒருவரை குற்றவாளி என்று நிரூபிப்பதற்கும் ஏற்கனவே சிறையில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் நிரபராதி என்று கன்வின்ஸ் பண்ணுவதற்குமான வாய்ப்பே பேலன்ஸ்டாக முதல்ல கிடையாது. ஒரு ஸ்டேட் அப்படின்னும் போது ப்ராசிக்யூஷன் சைடில் அவங்களுக்கு சகல விதமான அரசு இயந்திரங்களும் உள்ள துணையாக நிற்கிது. ஆவணங்களை கூடுதலாக தேடுறதோ, மறு விசாரணை செய்வதோ, போவதோ, இது இன்னொரு தரப்பில் வெறுமனே ஒரு டிஃபென்ஸினுடைய வழக்கறிஞர் நீங்கள் கொடுக்கறதுங்கிறது இதுவே வந்து சமமான வாய்ப்பு கிடையாது. நீதியின் முன்னாடி நேச்சுரல் ஜஸ்டிஸ், இயற்கை நீதிக்கு எதிரானது அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தா பிஎம்எல்ஏ என்பது மிக கொடுமையான ஒரு கடு கருப்பு சட்டமாக இருக்கிறது. அதில் பலவிதமான கரெக்ஷன்ஸ் தேவை அப்படிங்கிறதுக்கான ஒரு பாயிண்டாகவும் கெஜ்ரிவாலினுடைய இந்த வழக்கு வரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். கூடுதலாக மணிஷ் சிசோடியா கேஸில் சில ஃபைண்டிங்ஸ் இருக்கு, ஆதரவாகவும் இருக்கிறது, எதிர்ப்பாகவும் இருக்கிறது. ஆனால் கெஜ்ரிவால் இதில் எப்படி சம்மந்தப்பட்டார்? அந்த கேஸில் அவருக்கு ஆதரவாக இருக்கு, எதிர்ப்பாக இருக்கு, நீங்கள் பல பாயிண்ட்ஸ் சொன்னீங்கல்ல. கெஜ்ரிவால் வழக்கு, கெஜ்ரிவால் அதில் எங்க அந்த அவரோட ரோல் அங்கே என்னவாக இருக்கிறது? அவர் நேரடியாக இவர்களோடு அது குறித்து பேசினாரா? இதனால் அவர் ப அவர் அவர் வந்து இதனால் பலன் பெற்றார்னு சொல்றீங்க. என்டையர் கான்ஸ்பிரசி அதில் சம்பந்தப்பட்டவர்கள், இந்த இடைத்தரகர் அல்லது மணிஷ் சிசோடியா, அன்றைக்கு இருந்த அமைச்சர்கள் பேசினார்கள், எம்பிக்கள் பேசினார்கள், இவர்கள் யாரிடம் இது குறித்து எப்போது கெஜ்ரிவால் பேசினார்? அவருடைய ரோல் என்னவாக இருக்கு? அவர் மாஸ்டர் மைண்ட் கிங் பின் அப்படின்னா அவர் சொன்னதற்கான விஷயங்கள் அவர் அதில் சம்பந்தப்பட்டார் என்பதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லாமல் வெறும் ஹேஷியத்தில் அவர் கட்சி தலைவருங்கிறதுனால அவர் தான் பண்ணியிருப்பாருன்னு நீங்கள் எப்படி முடிவு வரீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. இதை விட மிக முக்கியமானது, without there being adjudicatory proceeding can you have criminal proceedings initiated? There are no proceedings of attachment in this case so far. இதுதான் வந்து இந்த வழக்கையே ஒன்றுமில்லாமல் காலி செய்யக்கூடியதாக இருக்க போகிறது. ஏன்னா பிஎம்எல்ஏ சட்டத்தினுடைய முக்கியமான விஷயம் என்ன? கருப்பு பணத்தை வைத்து ஈட்டப்பட்ட பொருள் அல்லது உடைமை அந்த கருப்பு பணத்தின் மூலமாக வாங்கப்பட்டது. ஏன்னா நம்ம ஹேமந்த் சோரன் இருக்கார்ல, அவர் ஒரு மாநில முதலமைச்சர் மேலே என்ன தெரியுமா வழக்கு போட்டாங்க? வீட்டுக்கு கலர் டிவியை அவர் கருப்பு பணத்தில் வாங்கிட்டாரு அப்படின்னு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரின் மீது வழக்கு பதிவு செய்தது இதே அமலாக்கத்துறைன்னு பார்க்குறோம். வீட்டுக்கு கலர் டிவி வாங்குறதுக்காக முதலமைச்சர் கருப்பு பணத்தை லாண்டர் பண்ணி வெளிநாட்டுல இருந்து சட்டவிரோதமா இல்லை உள்நாட்டிலேயே சட்டவிரோதமா பணத்தை வாங்கி பதுக்கி அதை கருப்பை வெள்ளையாக்கி இவ்வளவு பண்ணியிருப்பாரு அப்படின்னா இந்த லெவலுக்கு தான் இவங்களுடைய புரிதல் இருக்கிறது. அப்ப அப்படி வந்து கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி அதன் மூலமாக வாங்கப்படுகிற ஈட்டப்படுகிற பொருளோ உடைமைகளையோ பறிமுதல் செய்ய வேண்டும். இந்த வழக்கில் டெல்லியினுடைய மதுபான கொள்கை வழக்கில் ஆம் ஆத்மி அல்லது அரவிந்த் கெஜ்ரிவால் அல்லது இவங்க இருக்கிறாங்க இல்லையா, யாரு, மணிஷ் சிசோடியா அல்லது ஒரு சஞ்சய் சிங் அல்லது அதுக்கு முன்பாக கைதானவர்கள், இவங்கெல்லாம் வாங்கி வச்ச சொத்துனோ அவர்களிடமிருந்து கைப்பற்ற கருப்பு பணம்னோ அல்லது பொருள்னோ ஏதாவது இருக்கானா? இது வரைக்கும் எதுவும் இல்லை. அப்ப நீங்க எங்கங்க அந்த பணம், அவர் அவர் கருப்பு பணத்தை மாத்திட்டாருங்கிற, எங்க அந்த கருப்பு பணம் மாத்தி அதை வெள்ளையா மாத்தின பணம் எங்கன்னு கேட்டா செலவு பண்ணிட்டாருங்கிற. செலவு பண்ணதுக்கான ஆதாரம் என்னன்னா எதுவும் கொடுக்கல. அப்ப அடிப்படையில அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு எதுவுமே கிடையாது. நீங்க அவர் பணத்தை பண்ணாரு பண்ணாருங்கிறீங்க. அதாவது ரொம்ப எளிமையா ஒரு உதாரணம்னு பார்த்தா நம்ம நமக்கு புரிகிற மாதிரினா டிடிவி தினகரன் வழக்கு தான் ரொம்ப சிறப்பான உதாரணம். நம்ம அதை மட்டும் சொல்லி இதனுடைய கட்டத்தை முடிக்கலாம். டிடிவி தினகரனை ச ஜெயலலிதா சிறைக்கு போன பிறகு சசிகலாவையும் தீர்ப்பு வந்து ஜெயிலுக்கு போயாச்சு. சாரி, ஜெயலலிதா இறந்துடுறாங்க, சசிகலா வந்து தீர்ப்பு வந்து ஜெயிலுக்கு போகிறாங்க. டிடிவி தினகரன் அதுக்கு பிறகு போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது. அரெஸ்ட் பண்ணி திகார் ஜெயிலுக்கு கூப்பிட்டு போகுது. எதுக்குன்னா ரெட்டையில வாங்க அவர் லஞ்சம் கொடுக்கறதுக்கு பணத்தை எடுத்துட்டு போனாரு, லஞ்சம் கொடுக்க முயற்சி செய்தாருன்னு பிடிச்சாங்க. லஞ்சம் கொடுக்க யாரிடம் அவர் லஞ்சம் கொடுக்க போனார் இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அந்த வழக்குக்கு அவர் திகார் சிறையில இருந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டாரு. இன்னும் அந்த வழக்கு அவர் பேர்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ லஞ்சம் யார்கிட்ட கொடுக்க போறாரு? தேர்தல் ஆணையத்தில் கொடுக்க போனாரா? தேர்தல் ஆணையத்தை வேலை செய்கிற இடைத்தரகரா? வேற யாருக்காவது? யாருக்குமே தெரியாது. ஆனால் கைது பண்ணி உள்ளே போடணும் அப்படின்னு ஒரு ஸ்கெட்ச் இருந்தது, போட்டாங்க. இபிஎஸ் ஓபிஎஸ் ஒன்றா இணைச்சி வச்சார். அன்னைக்கு இருந்த ஆளுநர் வித்யாசாகர் ராவ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அப்புறம் கொஞ்ச நாள் மகாராஷ்டிரால இருந்துட்டு இங்கேயும் பொறுப்பாளுநர் இருந்தார். ரெண்டு கையும் சேர்த்து கையை தூக்கி விட்டார். அப்புறம் ஓபிஎஸ் சொன்னார், மோடிஜி தான் சார் சொன்னார் அப்படிங்கிற மாதிரிலாம் போச்சு. அப்போ யாருக்கிட்ட லஞ்சம் கொடுக்க பார்த்தாருன்னு ஒருத்தரை கைது பண்ணுறீங்க, நான் யார்கிட்ட கொடுக்க பார்த்தாருன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. இந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் ஆம் ஆத்மி கட்சி லஞ்சம் வாங்கிருச்சு, கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி சொத்து சேர்த்துருச்சுன்னா அந்த சொத்து எங்கேயானா செலவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது அடிப்படையிலேயே நிற்பதற்கான வழி இல்லை. ரொம்ப ரொம்ப தீவிரமாக உள்ளே போகாமல் இது பேசிக்காக பார்த்தா இவ்வளோ பெரிய லாஜிக் கோட்டையோட ஒரு வழக்கை நடத்துவது, அதுவும் பிரீமியர் இன்ஸ்டிடியூஷனாக இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை நடத்துவது என்பதெல்லாம் காலத்தினுடைய கொடுமை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில் வருவது என்பது கிட்டத்தட்ட அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாகி இருக்கிறது. இது மோடிக்கு பிடிக்காதது, அமித்ஷாவுக்கு பிடிக்காதது. அவங்க இவ்வளவு நாள் எதுக்கு அரசியல் பண்ணாங்களோ அதுக்கு முற்றுமுழுதாக மாறாக அமையப் போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம ஹைலைட் பண்ணி ஹைலைட்டாக இங்கே பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்கள் இது எப்படி போகிறது, உச்சநீதிமன்றத்தின் மீது சாமானியர்கள் வைத்திருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கையை அவர்கள் காப்பாற்றிக் கொள்கிறார்களா என்பதை அடுத்தடுத்த நிலைகளில் நம்ம அப்டேட்ஸாக பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை காலை பரபரப்பாக என்ன அப்டேட்ஸுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் குரலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.